வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 20/9/2024க்கான dear lottery க்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 19/9/2024க்கான dear lottery க்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டீட்டெயில் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோவும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 105. இந்த 105க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0வும் 5ம் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 0வும் 5ம் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 05 நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டோம். 01ன்னு கொடுத்துருக்கோம். அதை 10ன்னு கொடுத்துருந்தோம்னா கூட நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 1 5 நம்ம கொடுக்காம விட்டோம். அது ஒரே போல் கிடச்சதுனால நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 405 அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. 405க்கு பிசி கனெக்ட் ஆகிருக்கு. 4ஆம் நம்பருக்கு பதிலாக 1ஆம் நம்பரை வந்து மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 01 01, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 05 805. இந்த 3 பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 10 ஏபி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் வந்து மிஸ் ஆகிருக்குன்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு 805க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 04 நம்மளுக்கு ஆல் போல் மெயினாக ஆல் போல் டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 0 வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. 2 போர்டு வந்து போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 741. இந்த 741க்கு 1ம் 4ம் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 7ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்திங்கன்னா 741 அப்படின்றது பார்த்திங்கன்னா 2 1 4 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா பவரில் மிஸ் ஆகிருக்கு. 7ஆம் நம்பர் வந்திருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா 1 4 அப்படின்றது வந்து பிசி வந்து பாக்ஸில் ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெயினாக மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் 1 6 1. இதில் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக செஞ்சு வந்திருக்கு. 1ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். மெயினாக ஆல் போர்டில் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் எதுவும் வந்து சேரலை நம்மளுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 20/9/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 9 1 2 1 6 2 6 5 9 5 2. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 9 6 1 9 0 1 2 6 1 2 0 5 9 6 5 2 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 2 9 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 6 1 6 3 8 1 8 3 1 4 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 1 3 6 1 4 6 5 3 6 5 4 8 1 3 8 5 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1 3 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 7 6 0 6 2 5 7 5 0 5 2. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 7 2 5 7 3 5 0 2 5 0 3 6 7 2 6 0 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0 7 0லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் வந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்கப்பா. நாளைக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 2 2 3 3 0 0 9 9 அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டில் பார்க்கலாம். பாய்.